Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம வீட்டுல வந்து விளக்கேற்றுதல் வந்து எல்லாருமே எல்லா நேரங்களும் விளக்கேற்றுவீங்க. நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்துவீங்க, நிறைய பேர் சாயங்காலம் ஏத்துறது, இரண்டு நேரமும் ஏத்துறது, இப்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் மனம். அப்புறம் நம்ம முக்கியமான விசேஷ நாள்களில் சுப நேரத்தை குறித்து அப்புறம் விளக்கேற்றுதல், இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு நேரங்களை குறித்து விளக்கேற்றுகள் இருக்குது. ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த விளக்கேற்று முறையில் எந்த நேரம் அதிக அதீத சக்தி கொடுக்கும், எந்த நேரத்தில் ஏற்றுவது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தம் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா உலகியல் வாழ்க்கைக்குள்ள இருக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் இல்லாமல் கோதுளி காலம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து விளக்கேற்றுவது மிக சிறப்பாக இருக்கும். கோதுளி காலம் அப்படின்னா அதிகாலை எழுந்துச்சு நம்ம குளிச்சு, அதிகாலை ஒரு அஞ்சரைக்கு எந்திக்கிறோம்னா குளிச்சுட்டு, அதாவது பசுமாடு வந்து உணவுக்காக தன் விளைச்சல் நிலையத்தை நோக்கி போகும் அந்த நேரம், அதாவது அந்த சமயத்தில் பசுவின் காட்டு கால் குழம்பிலிருந்து வரக்கூடிய அந்த புகை, அதாவது அந்த தூசிகள் வந்து நம்மளுக்கு வந்து கோதுளி காலம், அந்த தூசி லட்சுமி கடாட்சம் அப்படிம்போம். அந்த லட்சுமி அந்த தூசி பரவக்கூடிய அந்த நேரத்தில் நீங்க விளக்கேத்தும் போது லட்சுமி மகாலட்சுமியை வரவேற்பதாக அர்த்தம். அதாவது அதிகாலையில் காலையில குளிச்சுட்டு கோதூளி காலம்னா பசுமாடின் துளி, அதாவது தூசி துகள்கள் வந்து மேலே காலையில இருந்து மேலே எழும்பி வரும் அந்த தூசி துகள்களுக்கு தான் லட்சுமி கடாட்சம் உள்ள நாள் அப்படின்னு அந்த நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த நேரத்தில் விளக்கேற்றும் போது உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். அது வந்து சூரிய உதயமாகும் அந்த சமயம், சூரிய உதயம், கோதுளி காலம், அதெல்லாம் ஒண்ணு சேரும் போது விளக்கேத்துதல் மிக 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 விசேஷமானது. அந்த நேரத்தை விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க அடுக்கலையில போனீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால கோதுளி காலத்தில் விளக்கேற்று, காலை கோதுளி காலம் அப்படிங்கிற. அதே மாதிரி மாலை கோதுளி காலம்னு ஒண்ணு இருக்கு. மாலை கோ கோதுளி காலம்னா பசு விளைச்சல் நிலத்திலிருந்து நல்ல வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு நல்ல உணவை உட்கொண்டுட்டு புல்லெல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு ஆஹ் வரும்போது, அதாவது வெளியே தன் வீட்டை நோக்கி வரும்போது திருப்தியாக வரும். அந்த திருப்தியான வரும்போது அதிலிருந்து அந்த அந்த கால் குழம்பிலிருந்து வரக்கூடிய தூசி துளம்புகள் அதுவும் லட்சுமி அம்சம். அப்போ வீட்டை நோக்கி வரும் நேரமும் கோதுளி காலம் அடையும் நேரம், அது திருப்தியான மனநிலையில். அதனாலதான் காலை விளக்க விட மாலை விளக்க வந்து ரொம்ப விசேஷமாக, காலை விளக்க ஏற்ற முடியாட்டா கூட மாலை விளக்கு கண்டிப்பாக ஏற்றிருங்க. ஏன்னா அந்த கோதூளி காலம் பசுமாடு வயிறு ஃபுல்லா முட்டை முட்டை உண்டுட்டு வீட்டுக்குள்ள வரும்போது ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வருது, ஃபுல் கம்ப்ளீட் ரெஸ்ட்டுக்காக வருது. அப்போ வந்து வயிறு நிரம்பி மனசும் நிரம்பி அது வீட்டுக்கு நோக்கி வரும் நேரத்தில் வரும் தூசியை வந்து நம்ம கடவுள் வழிபாடாக அந்த சமயத்தை விளக்கேற்று வழிபாடு பண்ணும்போது உங்க வீட்டில் மகாலட்சுமி ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படிங்கிறது.
இந்த ரெண்டு நேரத்தை போக இன்னொரு நேரமும் இருக்குது. அது ரொம்ப விசேஷமான நேரம். அது வந்து அபிஜித் நேரம் அப்படிங்கிறது. அபிஜித் நேரம்ங்கிறது என்னன்னா, காலை மாலைங்கிறது கோத்துளி காலம் போல அபிஜித் நட்சத்திரத்தில் தோன்றும் நேரம் தான் அபிஜித் நேரம் அப்படிங்கிறது. அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னன்னா, மொத்தம் இருபத்தெட்டு நட்சத்திரம். அந்த இருபத்தெட்டு நட்சத்திரத்தில் நம்ம இருபத்தேழு நட்சத்திரம் தான் நம்ம நடைமுறையில் இருக்குது. இருபத்தெட்டாவது நட்சத்திரம் நம்ம பயன்பாட்டில் கிடையாது. ஏன்னா அந்த இருபத்தெட்டாவது அபிஜித் நட்சத்திரம் வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தது. அதுகளுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு எந்த தோஷமும் கிடையாது, எந்த கெடுதலும் கிடையாது, நல்லதும் கிடையாது. அவ்-, அவ்வளவு ஒரு நியூட்ரலா அப்படி எந்த இதுவுமே அதுக்கு நெகட்டிவாவே நம்ம எடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த நட்சத்திரத்தை நம்ம வந்து பரிகாரத்துக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுதான் அந்த நட்சத்திரத்தை நம்ம பரிகாரங்களுக்கு, முக்கியமான விசேஷங்களுக்கு இதெல்லாம் எடுத்துக்குவோம். அப்ப அந்த நட்சத்திரம் நம்ம வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள் தான் நம்ம நடைமுறை எடுக்கிறோம். இந்த இருபத்தெட்டாவது நட்சத்திரம் இருபத்தேழாவது நட்சத்திரத்தில் எங்க அமைஞ்சிருக்கு, இருபத்தேழு நட்சத்திரங்களில் எங்க அமைஞ்சிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தெட்டாவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடையே இடைப்பட்ட இடம் தான் இரு அந்த இரு அந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது கெடுதலே கிடையாது இல்லையா? அப்பங்கும்போது அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்ப அதை வந்து நம்ம எங்க எப்ப நம்ம எதுல பயன்படுத்துறோங்கிற கன்ஃபியூஸ்டா இருக்கும். தினமும் வந்து பன் பதினொன்னே முக்காலில இருந்து பன்னெண்டு பதினொன்னு நாப்பத்தஞ்சுல இருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் அந்த அபிஜித் நட்சத்திரம் வேலை செய்வதாக அர்த்தம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் தான் நம்ம வந்து என்ன விளக்கேற்றி கும்பிடும் போது ரொம்ப விசேஷ பலனாக இருக்குது. இது கோயில்களிலும் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் தான் நம்ம விளக்கேற்றி உச்சிக்கால பூஜைங்கிறதே பண்றாங்க. இந்த அபிஜித் ஒவ்வொரு நாளும் பதினொன்னே முக்கால் இருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் உள்ள டைம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாள் நேரத்தில் அந்த அபிஜித் நட்சத்திரம் தினமும் வருது. தினமும் இந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம் நம்ம கூட டிராவல் பண்றது நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி பவர்ஃபுல்லா நம்ம கூட டிராவல் பண்ற அந்த நட்சத்திரத்தில் நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம வேண்டிய கோரிக்கைகள் வைத்தோம்னா மிகப்பெரிய நல்ல பலன்கள் அது கிடைக்கும். அதனால இந்த நம்ம பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அந்த ராகுகால பூஜை அப்படிங்கிறது இருக்கும் பத்தரை டு பன்னெண்டு. இந்த பத்தரை டு பன்னெண்டுல கடைசி அந்த பதினொன்னு முக்கால் இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கு இல்லையா, அந்த டைம் வந்து ரொம்ப விசேஷமானதாகவும் அந்த டைம்ல வந்து விளக்கேற்றும் போது வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். நீங்க கோயில விளக்கேத்தா ஏற்றாட்டா கூட பரவாயில்ல, வீட்டுல பதினொன்னே முக்கால் இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள அபிஜித் நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை, அதுவும் ராகு காலத்தில் ஏற்றுவது மிகச்சிறந்த பற்று பணம் எல்லாம் கிடைக்கக்கூடிய மிக அபூர்வ சக்தி வாய்ந்த நட்சத்திரமாக இருக்குது. அப்போ அந்த அபிஜித் நட்சத்திரத்தில் தினமும் விளக்கேற்றுவது சிறப்பு தான். அது போக வெள்ளிக்கிழமை அந்த பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டு மணிக்குள்ள விளக்கேற்றுவது மிக மிக சிறப்பாக இருக்கும்.
அது வந்து உங்களுக்கு வீட்டின் செல்வ நிலை உயர்வுக்கும் பெண்கள் வந்து நோய் நொடியிலிருந்து தப்பிப்பதற்கும் இந்த அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால இந்த அபிஜித் நட்சத்திரம் மிக சிறந்த ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டில் தோஷங்கள் குறையும். அதே மாதிரி அபிஜித் நட்சத்திரத்தில் நம்ம கோயில்களில் விஷ்ணு துர்க்கைக்கு விளக்கு ஏற்றுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். விஷ்ணு துர்க்கைக்கு அபிஜித் நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் அபிஜித் நட்சத்திரம் வர அந்த நேரம் பன்னெண்டு பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டு மணிக்குள் எலுமிச்சப்பழ தீபம் ஏற்றி வந்துகிட்டே இருந்தீங்கன்னா நீங்க என்ன கோரிக்கை கேட்கீங்களோ அது உடனே நடத்தி கொடுக்கக்கூடியது அந்த அபிஜித் நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில். அதனால அந்த நாளை பார்த்து நீங்க ஏத்துனீங்கன்னா அது சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் நம்ம தினமும் அந்த அபிஜித் நட்சத்திரத்தில் விளக்கு ஏற்றுவதும் சிறப்பாக இருக்கும். அப்போ எப்பெல்லாம் விளக்கேற்றலாம், காலையில் உள்ள கோதுளி காலத்தில், காலையில கோதுளி காலம் சூரிய உதயமாகும் போது கோதுளி காலம் இருக்கும், அந்த நேரத்தை விளக்கேற்றுவதும், மாலை கோதுளி காலம் அதாவது சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் வரக்கூடிய கோதுளி காலமும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதாவது சூரியனை மையப்படுத்தி தான் நம்ம விளக்கேற்று முறையே இருக்குது. அதனால சூரியன் உதயத்தப்பமும் ஒரு விளக்கேற்றுதல், சூரியன் அஸ்தமனமாகும் போது ஒரு விளக்கேற்றுதல், இந்த ரெண்டு விளக்கேற்றுதல் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே போல் சூரியன் உச்சி பொழுதில் வரும்போது அபிஜித் நட்சத்திரத்துடன் வருகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் கோயில்களில் அந்த நாள் உச்சி பொழுது பூஜைங்கிறது ரொம்ப முக்கியமா வச்சிருக்காங்க. அந்த நாள் அந்த நேரத்தையும் நம்ம வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணும்போது எல்லா தோஷங்களும் நீங்கி செல்வ நிலை உயர்வது மட்டும் இல்லாம மன நிம்மதியும் ஆஹ் மனதுல வந்து ஒரு பயம் இல்லாத தன்மை, எல்லா நோய்கள் எல்லாத்திலிருந்தும் விளக்கம் அடிக்கிறதுக்கு இந்த விளக்கேற்று முறை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.